நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்ட்ட காட்டிகிட்டு இருக்குது சரக்கொன்றை மரம். இந்த சரக்கொன்றை மரம் பார்க்க பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு ஒரு புனைப்பெயரே இருக்குது, தங்க மலை மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோல்டன் ரெயின் ட்ரீ. ஆமாங்க, தங்க மழை பெஞ்சா எவ்வளோ உற்சாகம் நம்மளுக்கு இருக்கும். அது மாதிரி இதோட மஞ்சள் நிற மலர்கள் எல்லாமே காற்றில் அசைந்தாடி கீழே உழும்போது தங்கம் மாதிரியே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கேரள மாநிலத்தின் மாநில மலர். கேரளாவில் இந்த சித்திரை வைகாசி மாதங்களில் வரக்கூடிய விழாக்களில் கடவுளுக்கு வச்சு படைக்கக்கூடியத ஒரு முக்கியமான மலர். இந்த சரக்கொன்றை ம மலர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இதை பார்த்து அவங்களோட வாழ்வில் தரம் முன்னேறதாகவும் வாழ்க்கை ரொம்ப வசந்தமாக இருக்கிற மாதிரியான ஒரு ஐதீகம் அவங்களுக்கு இருக்குது. ஸோ சித்த மருத்துவத்தில் பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. முக்கியமாக இன்றைக்கி நான் ஷேர் பண்ணது இந்த மலர்கள் தான். இந்த பூ வந்து யாருக்கெல்லாம் பயன்படும்னு பார்த்தீங்கன்னா கிரானிக் ஒயிட் டிஸ்சார்ஜ், அதாவது பெண்களுக்கு வந்து வெள்ளைப்படுதுன்னு சொல்கிறவங்க தாராளமாக இதோட பூவை வந்து ஒரு ஃபைவ் கிராம் அளவு எடுத்து நல்லா அம்மிக்கல்ல அரைச்சி பாலில் கலந்து சாப்பிடுங்க. ஒரு சிக்ஸ்டி எம்எல் பாலில் கலந்து சாப்பிட்டிங்கன்னா உங்களோட அந்த வெள்ளைப்படுதல் வந்து குறைய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதற்கடுத்து இந்த பூவவே தேனூரல் செஞ்சு சாப்பிட்லாங்க. தேனூரல் செஞ்சு சாப்பிடும்போது மலச்சிக்கல் உள்ளவங்களுக்கு அந்த மலச்சிக்கல் நீங்கிறதுக்கு பயன்படுது. தென் வந்து இதை வெளிப்புறமாக வந்து இந்த பூவவே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப நம்மளோட எலுமிச்சம்பழ சாறில் நல்லா அரைச்சி ஜென்ரலாக நீங்கள் குளிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தேய்ச்சி குளிச்சிங்கன்னா இந்த தேமல் வரக்கூடியவங்க, சிலருக்கு எக்ஸிமா வந்து ரொம்ப நாளாக கரப்பான் வந்து ரொம்ப நாளாக ஆறாமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க, சிலருக்கு வந்து அன்னோன் ரீசனாக வரக்கூடிய அர்டிகேரியா, சொறி, சிரங்கு இந்த மாதிரியான நிலைகளில் வெளிப்புறமாக எலுமிச்சம்பழ சாறில் அரைச்சி பயன்படுத்தும் போது நல்ல ஒரு குணம் கிடைக்குதுங்க. இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி பயன்பெறலாம். ஜென்ரலாகவே வந்து இந்த சரக்கொன்றை மலர் வந்து இந்த மாதங்களில் நிறைய கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் சேகரித்து ப பயன்படுத்துங்கள். இதில் சந்தேகம் இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். அருகில் உள்ள சித்த மருத்துவர்களையும் அணுகி இதை சந்தேகத்தை தீர்த்து கொள்ளலாம். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.